Hi everyone, welcome to Suvai Samayal. இன்றைக்கி நம்ம உருளைக்கிழங்கு பட்டாணி குருமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ரைஸுக்கு, அப்புறம் சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். நான் நம்ம சேனலில் இந்த மாதிரி kurma varieties, side dish varieties எல்லாம் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த லிங்க்ஸை உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த உருளைக்கிழங்கு பட்டாணி குருமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு அகலமான பாத்திரத்தில் தாளிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் 2 துண்டு பட்டை, 3 கிராம்பு, ஒரு பிரியாணி இலை, கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கோங்க. நிறையா சேர்த்தா அதோடய ஃப்ளேவர் ரொம்ப குருமாவில் வந்துடும். இந்த ஸ்பைசஸ்லாம் கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறம் 3 பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. 3 பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பை பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம்லாம் நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இது கூடவே 4 பெரிய தக்காளி நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ தக்காளியெல்லாம் நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. இது கூடவே 2 கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ தக்காளியெல்லாம் சாஃப்டாகி எண்ணெய்லாம் பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம மசாலா ஆட் பண்ணிடலாம். 4 டீஸ்பூன் அளவுக்கு தனி மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மல்லித்தூளோட பச்சை வாசனைலாம் போகட்டும், நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நமக்கு குழம்பு எவ்வளோ கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம காயெல்லாம் ஆட் பண்ணிடலாம். நான் பச்சை பட்டாணி வந்து ஒரு 200 கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அப்படி நீங்கள் காஞ்ச பட்டாணி தான் சேர்க்க போகிறீங்கன்னா முந்தின நாள் நைட்டே காஞ்ச பட்டாணியை நல்லா கழுவி ஒரு நைட் ஃபுல்லாக ஊற வச்சுட்டு குக்கரில் ஒரு அரை வேக்காடு பதத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் பச்சை பட்டாணி சேர்த்ததுனால டைரெக்டாக சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு 4 கேரட், 2 உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த காயெல்லாம் நல்லா வேகட்டும், நம்ம நல்லா கொதிக்க விடலாம்.
இந்த குழம்பு கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம அரைக்க வேண்டியதெல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு சின்ன மிக்சி ஜாரில் 1.5 மூடி துருவன தேங்காய், 3 முந்திரி பருப்பு, 1 டீஸ்பூன் சோம்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ குழம்பும் நமக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. காயும் கொஞ்சம் வெந்திருக்கு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை இதோட ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. குழம்பு நல்லா கொதித்து ஆடையெல்லாம் கட்டி சைடில் அப்படியே நிற்கும். பாருங்கள், நமக்கு நல்லா குழம்பெல்லாம் கொதித்து காயெல்லாம் வந்து சைடில் ஆடை கட்டியிருக்கு. இந்த டைமில் நல்லா கலந்து விட்டுட்டு காயெல்லாம் வெந்திருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. kurma ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 10 மினிட்ஸ் போல் சிம்லே வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வரும். அவ்வளோதான், நமக்கு சூப்பரான பட்டாணி உருளைக்கிழங்கு kurma ரெடி ஆகிடுச்சு. இது சாதத்தோட இட்லியோட ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் அந்த kurma recipe ரொம்ப பிடிக்கும். ஹாப்பியாக இருங்க, ஹெல்த்தியாக இருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்ஸை எனக்கு கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். மறக்காமல் சுவை சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Happy eating.